வணக்கம் மாணவர்களே, 10ஆம் வகுப்பு இயல் 2ல் உயிரின் ஓசை அப்படிங்கிற தலைப்பில் சில கருத்துக்களை பார்க்கலாம். முதல்ல என்ன சார் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உரைநடையில் கேட்கிறதா என் குரல், செய்யுள்ள பரிபாடல் மேகம், துணைப்பாடத்தில் பிரம்மம், இலக்கணத்தில் தொகாநிலை தொடர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அரசே சொல்லிருச்சு, மேகம் அப்படிங்கிற பாடப்பகுதியும் பிரம்மம் அப்படிங்கிற பாடப்பகுதியும் இந்த தடவை இல்லை, தேர்விலிருந்து கேள்வி கேட்கப்பட மாட்டாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாம் அதுக்கடுத்து நேரடியாக அந்த உரைநடைக்கு போயிடலாம். கேட்கிறதா என் குரலில் இது முழுக்க முழுக்க உங்களுக்கே தெரியும், காற்றை பற்றி சொல்லக்கூடிய ஒரு அருமையான ஒரு பாடம். இதில் என்ன கேள்வி கேட்பாங்க அப்படின்னு பார்த்தா, உதாரணத்துக்கு தொல்காப்பியர் உலகம் என்பது ஐம்பூதங்களால் ஆனது என்கிறார். இப்போ கேள்வி கேட்பாங்க, உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்று கூறியவர் யாருன்னு கேட்டால் தொல்காப்பியர். அதே மாதிரி அதுக்கடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, திருமூலர் சொல்கிறார் திருமந்திரத்தில் என்னன்னு சொல்கிறாரு, மூச்சு பயிற்சியை உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என்று கூறுகிறார். அப்போ இதில் ரெண்டு கேள்வி கேட்பாங்க. எப்படி? திருமந்திரத்தை எழுதியவர் யாருன்னு கேட்கலாம், அல்லது திருமூலர் இயற்றிய நூல் எதுன்னு கேட்கலாம், அல்லது மூச்சு பயிற்சியை உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என்று கூறிய நூல் அல்லது கூறியவர் யார் அப்படின்னு சொல்லி 4 கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஔவையார் தம் குரலை சொல்கிறாங்க, வாயுதாரணை என்ன அதிகாரத்தில் வாயு வழக்கம் அறிந்து சிறந்தடங்கள் ஆயுள் பெருக்கம் உண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த பாட்டு வரியை கொடுத்துட்டு இதை எழுதுனது யாருன்னு கேட்டால் ஔவையார். அல்லது இது என்ன அதிகாரத்தில் வருதுன்னு கேட்டிங்கன்னா வாயு தாரணை அப்படிங்கிற அதிகாரம். அதுக்கப்புறம் அந்த காற்றோட வேறு வேறு பெயர்கள், வழி, தென்றல், புயல், சூறாவளி அப்படின்னு சொல்லி அப்படியே வரிசையாக கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் 4 திசையிலிருந்து வீசக்கூடிய அந்த காற்றுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர் சொல்லியிருக்கிறாங்க அன்றைய காலத்தில். என்னென்ன பேர்? கிழக்கு என்பதற்கு குணக்கு என்னும் பெயர் உண்டு. கிழக்கிலிருந்து வீசும்போது நான் கொண்டல். அப்போ கேள்வி கேட்பாங்க, கிழக்கிலிருந்து வீசும்போது, கிழக்கிலிருந்து வீசும் காற்றுன்னு கேட்டால் கொண்டல். கடல் பகுதிக்கு மேலேயுள்ள மலை மேகங்களை சுமந்து வருவதால் டேஸ் காற்று, இது மழை காற்று. மேற்கு என்பதற்கு டேஸ் என்னும் பெயர்னு கேட்டால் குடக்கு. மேற்கிலிருந்து வீசும் பொழுது நான் டேஸ் அப்படின்னாலும் கோடை. வறண்ட நிலப்பகுதியில் இருந்து வீசுவதால் வெப்பக்காற்று. வடக்கு என்பதற்கு வாடைன்னு ஒரு பேர் இருக்குது. அப்போ கேள்வி கேட்பாங்க, வடக்கு என்பதற்கு என்ன பொருள்? வாடை. வடக்கிலிருந்து வீசும் பொழுது நான் வாடை காற்று. அதே மாதிரி பனிப்பகுதியிலிருந்து வீசுவதால் மிகவும் குளிர்ச்சியான ஊதை காற்று. அப்போ கேள்வி கேட்பாங்க, பனிப்பகுதியில் வீசுவதால் மிகவும் குளிர்ச்சியான ஊதை காற்று எது? குளிர்ச்சியான காற்று எதுன்னா ஊதை காற்று. தெற்கிலிருந்து வீசும்போது நான் தென்றல். அப்போ தெற்கிலிருந்து வீசினால் தென்றல். பல தடைகளை தாண்டி வருவதால் வேகம் குறைந்து இதமாக வீசுகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த காற்று சொல்லிகிட்ருக்கு. அதுக்கப்புறம் சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் சொல்கிறார் என்னென்னு, வண்டொடு புக்க மணவாய் தென்றல் அப்படிங்கிறாங்க. அதாவது தென்றலாகிய நான் பலவித மலர்களின் நறுமணத்தை அள்ளி வரும் பொழுது கூடவே வண்டுகளையும் அழைத்து வருவேன்னு சொல்கிறார். அப்போ கேள்வி கேட்பாங்க, வண்டோடு புக்க மணவாய் தென்றல் கூறியது யார்? இளங்கோவடிகள். கூறிய நூல் எது? சிலம்பு அப்படிங்கிறது. இப்படிங்க கேட்பாங்க, வண்டோடு புக்க மணவாய் அப்படின்னு கொடுத்துட்டு ஒரு டேஷ் கொடுத்துருவாங்க, தென்றலா வாடையா ஊதை காற்றா அப்படின்ட்டு. அதே மாதிரி பலபட்டை சொக்கநாதர் இயற்றிய நூல்னு கேட்டால் பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூது. இது என்னன்னு கேட்டால் சிற்றிலக்கியங்களில் ஒன்று. அல்லது நந்தமிழும் தண்பொருநை நன்னதியும் சேர்பொறுப்பில் அப்படின்னு இந்த பாடலை கொடுத்துட்டு கேள்வி கேட்கலாம். யார் எழுதுனதுன்னு கேள்வி கேட்கலாம், அல்லது எந்த நூல்னு கேள்வி கேட்கலாம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி இந்த பாடலை எழுதியவர் யாருன்னு கேட்கலாம். கேட்டால் கண்ணதாசன். முன்னீர் நாவாய் அதை பற்றி சொல்லும் பொழுது காற்றாக என்னால் தான் அந்த காலத்தில் பாய்மர கப்பல்லாம் நன்றாக ஓடியது அப்படின்னு சொல்லிட்டு நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உறவோன் மருக அப்படின்னு ஒரு பாடலை கொடுத்துட்டு இது எந்த நூல்னு கேட்டால் புறம். புறம்னா புறநானூறுன்னு பேர். எழுதினவங்க யாருன்னு கேட்டால் ஒரு பெண்பால் புலவர் வெண்ணி குயத்தியார் அப்படிங்கிறவங்க. யாரை பற்றி பாடினாங்கன்னு கேள்வி கேட்டால் கரிகால் பெருவளத்தான் அப்படின்னு பேர். இதில் வழி அப்படிங்கிறது என்னன்னு கேட்டால் காற்று. இந்த மாதிரி பல கேள்விகள் இதில் கேட்கலாம். அதுக்கப்புறம் மழை எப்போ எந்த மாதத்தில் வரும் அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவாக கொடுத்துட்ருக்குறாங்க. தென்மேற்கு பருவக்காற்று, அப்புறம் வடகிழக்கு பருவக்காற்று, ரெண்டு காற்று இருக்குது. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஜூன் முதல் செப்டம்பர் வரை வீசக்கூடியது தென்மேற்கு பருவக்காற்று. வரக்கூடிய மழை நமக்கு தென்மேற்கு பருவக்காற்று. அக்டோபர் முதல் டிசம்பர் வரை வரக்கூடியது வடகிழக்கு பருவக்காற்று. அதாவது இந்தியாவின் முதுகெலும்பு எது அப்படின்னு கேட்டால் அது வேளாண்மை தான். இந்தியாவிற்கு தேவையான மழை அளவில் 70 விழுக்காடு மழையை தென்மேற்கு பருவக்காற்று ஆகிய நான் கொடுக்கிறேன். அப்போ கேள்வி கேட்பாங்க, என்னென்ன இந்தியாவிற்கு தேவையான அதிகமான மழை அளவை கொடுக்கக்கூடிய காற்று எந்த பக்கம் அப்படின்னு கேட்டால் அது தென்மேற்கு பருவக்காற்று. எத்தனை சதவீதம்னு கேட்டால் 70. இது மாதிரி பல கேள்விகள் வந்து இந்த ஒரே பக்கத்திலே இருக்குது. நீங்கள் நல்லா என்ன பண்ணுங்க, ஒரு தடவை பார்த்துங்க.